அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் உங்களுக்கு ஏற்பட்டு வந்த பரதேச வாழ்க்கை நீங்கி அஷ்டலக்ஷ்மி யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. குறிப்பா இந்த வருடத்தினுடைய கடைசி வாரமான இருபத்தி நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த வாரத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் புதன் பகவானும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய கடைசி வாரமான அடுத்த ஏழு நாட்கள், அதாவது இருபத்தி நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பத்தி ஒன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு, அதாவது தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் உங்களுக்கு நன்மைகள் எதிர்பாராத விதமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தால் அனுகூலங்களும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் ஆத்ம பலம் அதிகரிக்குங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதால மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் இருக்குங்க. தேவையில்லாத வீண் வரைய செலவுகள் குறையக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதே போல் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ள இருக்கீங்க. இந்த பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும் விதமாகவே அமையிருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் வீட்டில் குரு பகவான் சஞ்சரிப்பதால வீட்டில் சுப காரியங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நிகழக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. தனவரவு என்பது நன்றாகவே இருக்குங்க. அதனால் இந்த சுபகாரிய பேச்சுகள்ல எந்த ஒரு தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல கடகராசினியர்களான நீங்கள் இந்த வாரத்தில் நீங்கள் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்குங்க. எந்த பிரச்சனையையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னில் குரு இருப்பதால வருமானம் அதிகரிக்குங்க. பண சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை விட செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க. ஆனால் திட்டமிட்டு செலவு செய்யும் பட்சத்தில் கடன் வாங்க வேண்டிய எந்த ஒரு நிர்பந்தமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் உங்களுடைய ராசிக்கு மூன்றில் கேதுவும் ஆறில் சூரியனும் அனுகூலமாக இருப்பதால நண்பர்கள் உறவினர்கள் உதவி செய்வாங்க. திருமண முயற்சிகள்ல இழுபறி நிலை நீடிக்குங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பதினைந்தாம் தேதியிலிருந்து சுக்கிரன் அனுகூலமாக மாறுவதால் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க இருக்குது. உத்தியோகம் சம்பந்தமாக பெண் அல்லது பிள்ளை வெளிநாடு செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. இதனால் குடும்பத்தில் ரெட்டிப்பு வருமானம் கிடைக்க இருக்குது. அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால சிகிச்சை மூலம் குணம் கிடைக்குங்க. அதே போல் வெளியூர் பயணங்களின் போது உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும்படி கிரக நிலைகள் அறிவுறுத்தது. காரணம், பொருட்கள் திருடு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. நீங்கள் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை ஆழ்ந்து சிந்தித்து செயலாற்றுவது நல்லது. அதே போல் நெருங்கிய உறவினர்களுடன் உள்ள சுமூக உறவு பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஜீவனக்காரகரான சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானமாகிய கும்பராசியில் அஷ்டமஸ்தானமாகிய கும்பராசியில் அமர்ந்திருப்பதால் உங்களுடைய பணிகளில் கவனமாக இருப்பது நன்மை செய்யுங்க. பா எனது நீங்கள் பாடுபட்டு உழைத்தும் கூட மேலதிகாரிகளை திருப்தி செய்ய இயலாது. லாபஸ்தானத்தில் குரு பகவான் லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரகதியில் வலம் வருவதால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவு ஒன்று ஆரம்பித்திருக்கிறதே, சிக்கனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவானுடைய சஞ்சார நிலையினால் அலுவலக பணிகளில் அதிக ஜாக்கிரதையாக இருப்பது மிக மிக அவசியங்க. நிர்வாகத்தினுடைய குறைகளை பற்றி சக ஊழியர்களிடம் விவாதிக்காமல் இருப்பது நல்லது. மேலதிகாரிகள் உங்களுடைய பணிகள் பற்றி குற்றம் குறை கூறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அத்தகைய தருணங்கள்ல பொறுமையுடனும் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்து கொள்வது நடந்து கொள்வது நல்லது. உங்களுடைய எதிர்கால நன்மைக்கு உகந்ததாக அமையுதுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் கடகராசி அன்பர்களுக்கு நீங்கள் வேலை கிடைக்குங்க. அதே போல் அதில் திருப்தி இராது. குறிப்பாக அந்நிய நாடுகளில் வேலை பார்த்து வரும் கடகராசியினர் மேலதிகாரிகளுடன் ப பழகுவதில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு இந்த வாரத்தில் என்று பார்க்கும்போது வெளிமாநில பயணங்கள் லாபகரமாக இருக்காதுங்க. நியாயமற்ற போட்டிகள் சற்று மிக கடுமையாக தாங்க இருக்கும். நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு குறைய கொடுங்க. சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய முதலீடுகள்ல ஈடுபடாமல் இருப்பது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. கூடுமான வரைக்கும் முன்பணமின்றி சணக்குகள் சரக்குகளை அனுப்புவதை குறைத்து கொள்ள வேண்டுங்க. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நன்கு விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. அதே போல சரக்குகளினுடைய விலைகளை நிர்ணயித்துக் கொள்வது மிகவும் அவசியம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கடகராசினியர்களுக்கு இந்த வருடத்தினுடைய கடைசி வாரமான இருபத்தி நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மாணவ மாணவிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதுமே கிரக நிலைகள் அனுகூலமாக இல்லைங்க. பாடங்கள்ல மனம் கவனம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. படிப்பில் குழப்பம் அதிகரிக்குங்க. மனதை வீண் கவலைகள்ல செலுத்த வேண்டாம். பிற மாணவர்களுடன் நெருங்கி பழகுவதையும் தவிர்ப்பது நல்லது. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான விசா கிடைப்பதில் பிரச் இருந்த பிரச்சனைகள் நீங்க இருக்குதுங்க. அதே போல தவிர்ப்பது அவசியம். கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் நீங்கள் முயற்சிக்கலாங்க. அதில் அதிக கவனம் மிக மிக அவசியங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுடைய ராசிக்கு குறிப்பா இந்த வாரத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறையை தங்கள் ஆதிக்கத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு இந்த வாரம் முழுவதுமே சாதகமாக சஞ்சரிக்கிறாங்க. விளைச்சல் எதிர்பார்க்கும் அளவிற்கு இல்லாதது ஏமாற்றத்தை அளிக்குங்க. பழைய கடன்கள் தொல்லை தருங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் மருத்துவ செலவுகள் சற்று அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுமான வரைக்கும் தவிர்ப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லதுங்க. அதே போல கனி கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் எதுவும் சிறு சிறு வாக்குவாதங்கள் மன நிம்மதியை பாதிக்குங்க. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சிறிய ஒரு தோஷம் ஏற்பட்டுள்ளதால கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் பாதிக்கப்படக்கூடும். இது மாதிரியான நேரங்களில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் விரய பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அதே போல என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஒன்பதாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் பணிச்சுமை காரணமாக வேலையை விடும் சூழல் உண்டாகும். மாதிரியான நேரங்களில் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது நல்லதுங்க. அதே போல கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷம் விரதம் இருங்க, நற்பலன்கள் கிடைக்கும்.